பாக்கியலட்சுமி சீரியல் நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரி அண்ணா ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். கோபிக்கு ரொம்ப ரொம்பவே சந்தோஷப்பட்டு பேசிட்டு இருக்காங்க ராதிகா. கோபி பரவாயில்லையே, நீங்கள் எழிலுக்கு சப்போர்ட்டிவாக பேசினது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. உங்கள் பையனுக்காக நீங்கள் சப்போர்ட்டிவாக பேசினது பார்க்கவே அவ்வளோ சந்தோஷமாக இருந்ததுன்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம கோபி வந்து சொல்கிறாங்க, எழில் வந்து எப்போவுமே எனக்கு அவன் சப்போர்ட் பண்ண மாட்டானா, நான் இல்லைன்னெல்லாம் சொல்லலை, ஆனால் அவன் எனக்கு சப்போர்ட் பண்ணலைன்னா கூட ஆயிரம் தான் இருந்தாலும் அவன் என்னுடைய பையன், அவனுக்கு நான் சப்போர்ட் பண்ணி பேசாத வேற யாரும் சப்போர்ட் பண்ணி பேசுவான்னு சொல்லிட்டுலாம் சொல்கிறாங்க. இதே மாதிரி எப்பவும் இரு, அப்பதான் உனக்கு சந்தோஷமா நீ இருப்ப, ஏன்னா உன்னுடைய சந்தோஷத்தை உன் குடும்பத்து கூட இருக்கும்போது தான் என்னால் பார்க்க முடியுதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டது கோபி சந்தோஷப்படுறாங்க, ராதிகாவும் பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க, ரொம்ப ரொம்பவே ஹாப்பியாகவும் இருக்காங்க. அடுத்ததா ரொம்ப ரொம்பவே கோபத்துல வந்து ராதிகாவுடைய அம்மா கால் பண்றாங்க. ராதிகாவுக்கு என்ன பண்ணிட்டு இருக்க நீன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. நான் போய் என்ன பண்ணிட்டு இருக்கேம்மா, எப்பவும் போலதான் என்னவோ வேலையோ அதை நான் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கே, அதை நீ மறந்துட்டியான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எனக்குன்னு இருக்க குடும்பத்தை நான் எப்படி மறப்பேன், அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, நான் மறக்கலாம் கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி நீ இப்ப வர முடியுமா முடியாதா, மாப்பிள்ளையை கூட்டிட்டு இங்க வான்றாங்க. அம்மா நானே வரணும்னு தான் நினைச்சேன், ஆனா என்னால வர முடியாது, சாரி என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு சொல்றதோ உடனே ராதிகாவுடைய அம்மா கோவப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.